கட்சியால் அதாவது உங்களுடைய உங்களுக்கு ஒரு தொகை ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முறைந்ததாக வேட்பாளர்களாலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது இது இது என்ன நடந்தது உண்மையா

தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள் இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறு பட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில் அதாவது சட்டவிரோத மீன்பிடி மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் வடலாட்சிகளுக்கு அமைச்சிகளை சார்ந்துதான் தந்திருக்கிறேன் உங்களாலே நலன் சென்று பயணிக்கப்பட்டிருக்கின்றேன் ஆனால் ரொம்ப அமைப்பாளர் ஊழா சமாதத்தில இருந்து பெட்ரோல் அனுமதி கூறப்பட்டிருக்கிறார் மூன்று நாலு மாதங்கள் ஊக்கப்படும் அந்த அமைப்பாளர் எந்த ஒரு அளிக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை மண்ணல் நடந்து கொண்டிருக்கிறார் காரியாலயம் வந்து இருக்கிற காலையெடுக்க இருக்குது ஆனா பல பகுதி ஆலயம் பல ஆட்சி பல இடங்களில் மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது ஆனா இடம் நான்கிட்ட தொழில் இருக்கிற ஆரம்பித்து நடவடிக்கை எடுக்கணும் அவரால் இது நடவடிக்கை அதே மாதிரி சட்டமன்ற தொழில் நோக்கிக் கொண்டிருக்கிறார்

வழங்கப்படாத வேட்பாளர்களில் ஒரு சில சிலரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு கட்சி வந்து பணம் தரவில்லை சிறிய தொகையை தந்துவிட்டு உங்களுடைய இணைப்பாளர் வந்து பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க வாங்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது என்ன நடந்தது அவரை நாங்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது கட்சி பணம் தரவில்லை தான் தன்னுடைய சொந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்ததாக கூறியிருக்கிறார் என்ன நடந்தது எனக்கு

இந்த வேட்பாளர்களுக்காக மாட்டி அவர் எந்த ஒரு இதுவும் கண்டு வேட்பாளர்களுக்கு ஆனால் அவர் எங்களுக்கு சரியான செலவாக விட்டு வேட்பாளர் பிரச்சாரத்திற்காக இருந்தா சரி நான்கு எந்த ஒரு இது வேட்பாளர் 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 அந்த காலம் கொண்டு அப்படித்தான் நடந்து அப்ப தேர்தலுக்கா சொல்லி அவருக்கு பயணிதான்னு சொன்னாரா தனிப்பட்டது